வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுக்களால் என்ன விஷயம் என்றால், கனடாவில் பிஆர் தர சொல்லி ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. எங்கே நடைபெற்றிருக்கிறது என்றால் வன்கூவரில் நடைபெற்றிருக்கிறது. வன்கூவரில் பல எண்ணிக்கையான பிஆருக்கு அப்ளை பண்ணி போட்டு வெயிட் பண்ணுற ஆட்கள் பல பேர் பதாதைகளை பிடித்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில், அடையாள ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கிறார். என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, இவர்கள் ஃபாரின் ஒர்க்கர்ஸாக இருந்திருக்கிற ஆட்கள் கன பேர், அதை விட ஸ்டூடெண்ட்ஸாக இருந்து ஒர்க் பண்ணின எக்ஸ்பீரியன்ஸை கொண்ட ஆட்கள் பல பேர் பிஆருக்கு அப்ளை பண்ணி பல மாத கணக்க மாத கணக்காக வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ப்ராசஸிங்லான் அது இருக்குது. இன்னும் தங்களுக்கு முடிவு வரையே இல்லை, எங்களுக்கு வேணும் வேலைக்கு முடிவு பிஆரை தாங்க கொண்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. சுமார் தொண்ணூற்றி அவர்கள் பதாதைகளை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். வெயிட்டிங் டைம் வந்து தொண்ணூற்றி ஒன்பது மாதம் இவர் போட்டு அப்ளை பண்ணி கிடைக்கல. அது சுமார் வந்து எட்டு வருடங்களுக்கு மேலே. அதை விட முப்பது மாதங்கள் தான் வெயிட் பண்ணுறதாக போட்டிருக்கிறார்கள். வந்து அதை வந்து ரெண்டரை வருடத்துக்கு மேலே. ஆகவே ஒரு அப்ளை பண்ணி பிஆருக்கு அப்ளை பண்ணி கூட பிஆர் கிடைக்கவில்லை, வெயிட் பண்ணுகின்றோம் என்ற ஆதங்கத்தில் வந்து பலர் இப்போ இருக்கிற இமிக்ரேஷன் கொள்கையின்படி வந்து பல பேருக்கு பிஆர் வழங்காமல் நாட்டை விட்டு வெளியேற்றப்படுகின்ற, இல்லை தாங்களாகவே வெளியேற்றப்படுகின்ற நிலைமைக்கு வந்து அரசு வந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது, மறைமுக நடவடிக்கை. அந்த வகையில் இவர்களும் தங்களுக்கு பிஆர் கிடைக்காமல் போய்விடுமோ என்ற ஆதங்கத்தில் அப்ளை பண்ணி இவ்வளவு வருடங்கள் காத்திருக்கிறோம், காத்திருக்கும் நேரம் அதிகமாக இருக்கிறது, நாங்களும் குடும்பத்தோடு செட்டிலாக வேண்டும், ஒரு முடிவும் வரவில்லை என்று கவலைப்பட்டு ஆதங்கப்பட்டு தங்களுக்குரிய முடிவை கெதியாக தர தர வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்திலே நகர மையத்திலே வந்து ஈடுபட்டிருக்கிறார்கள். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் வந்து நடைபெற்று நடைபெற்றது இந்த ஆர்ப்பாட்டம். ஆண்கள் பெண்கள் என பல பேர் ஃபாரின் ஒர்க்கர்ஸ், ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்து ஒர்க் பண்ணினாக்கள், அப்ளை பண்ணினாக்கள் வந்து இங்கே நாட்டுக்குள்ளே வந்து அந்த பாயிண்ட்ஸை எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துட்டு அப்ளை பண்ணின பல பேர் வந்து அங்கே பதாதைகளை தூக்கி கொண்டு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆம் உறவுகளே, பிஆர் அப்ளை பண்ணி பல மாதங்கள் பல வருடங்கள் செல்கின்றன அந்த பிஆரை பெற்றுக்கொள்வதற்கு. அது இப்பொழுது காலதாமதமாக இருக்கிறது. எண்ணு எள்ளு அள்ளுகொள்ளையான விண்ணப்பங்கள் போனதால் போனதால் என்னவோ அல்லது ஒரு கொள்கையாக அவர்கள் அது தாமதிக்கிறார்களோ தெரியவில்லை. ப்ராசஸிங் டைம் வந்து அதிகமாகத்தான் காணப்படுகிறது. அந்த வகையிலே இப்பொழுது இந்த புதிய பாதீட்டில் கூட வெளிநாட்டு மாணவர்களில் உள்ளிருக்கிற அளவை குறைத்திருக்கிறார்கள். அதை விட பிஆர் கொடுக்கிற எண்ணிக்கையை வந்து நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு வீதத்துக்கு கீழே குறைவாக பேணுகிறார்கள். சுமார் ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் கொடுக்க வேண்டியிருந்தது முன்னூற்றி மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் பேருக்கு தான் க மூன்று வருடங்களுக்கு வழங்குவதாக அதிகமாக குறைத்திருக்கிறார்கள். ஆகவே இது வந்து அரைவாசியால் குறைப்படி பல விதத்தில் வந்து பிஆர் கொடுக்கிறது என்ற எண்ணிக்கை வந்து குறைக்கப்பட்டிருக்கிறது. அதை விட அடுத்த இரு வருடங்களுக்கு வந்து முப்பத்தி மூவாயிரம், இப்போ கனடாவுக்குள்ள தொழில் செய்கிற முப்பத்தி மூவாயிரம் பேருக்கு தான் அடுத்த ரெண்டு வருடங்களுக்கு பிஆர் வழங்குவதாகவும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதை வெளி அந்த குடிவரவு குடியகல்வு அமைச்சரே வந்து நேரடியாக டயப் அவர்களே நேரடியாக தெரிவித்திருக்கிறார். ஆகவே இனிவரும் காலங்களில் வந்து இந்த பிஆரை பெற்றுக்கொள்வது என்பது கொஞ்சம் கடினமான சூழலாக காலமாக இந்த அடுத்த மூன்று வருடங்கள் இருக்க போது, இதுக்குள்ள குடியேற்றவாசிகளை கட்டுப்படுத்தி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பிறகுதான் தெரியும் எப்படி மீளவும் கனபேர் அள்ளுகொள்ளையா கொண்டு வாரதா இல்லையான்றது. இந்த மூன்று வருடங்களுக்கும் இந்த வாழ்க்கை சுமைகள், வாழ்க்கை செலவுகள் அதிகரித்த நிலைமையில இந்த குடியேற்றம் என்பது கொஞ்சம் கடினமான ஒரு இறுக்கமான நிலைமை, கடினம் என்று இறுக்கமான நிலைமையாக கையாளப்படும் போலத்தான் தெரிகிறது. ஆகவே தங்களுக்கு பிஆரை வேண்டி கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்கின்ற அளவிற்கு இப்பொழுது நிலைமை போய் போய்கொண்டிருக்கின்றது. இதுதான் உங்களுக்கான தகவல். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.